ஒன்றிய அரசு திட்டங்களுக்கு தமிழ்நாடு அரசு தடையாக இருக்கிறது என்ற பிரதமர் மோடியின் குற்றச்சாட்டிற்கு திமுக அமைச்சர்கள், எம்பிக்கள் காட்டமான பதிலடி கொடுத்துள்ளனர். செங்கல்பட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் எ.வ. வேலு, ஆதிதிராவிட மக்களுக்கு இலவச வீடு என்ற கலைஞரின் முன்னோடி திட்டமே தற்போது பிரதமர் வீடு கட்டும் திட்டமாக உள்ளதாக கூறினார். அதில் 70% நிதியை மாநில அரசே கொடுக்கும்போது திட்டத்திற்கு மட்டும் பிரதமர் பெயர் வைத்துள்ளதாக குறிப்பிட்டார். தமிழ்நாடு வளர்ச்சியில் முதலிடத்தில் இருப்பதாக கூறிய பிரதமர் மோடி, அதற்கு திராவிட மாடல் ஆட்சிதான் காரணம் என்பதை மறைமுகமாக தெரிவித்திருப்பதாக முன்னாள் அமைச்சர் பொன்முடி குறிப்பிட்டுள்ளார்.
பிரதமருடைய பேரில் இந்த இலவச வீடு வழங்கப்படுகிறது. அதில் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பங்கீடு எவ்வளோன்றா 30% தான். 70% மாநில அரசாங்கம் கொடுக்குறோம். நான் அப்போ ஒத்துழைக்காத இருக்கிறோமா? அதுக்கு பேரே பிரதம மந்திரின்னு வச்சிருக்கிறாங்க. ஒன்றிய அரசாங்கத்திற்கு மாநில அரசாங்கம் ஒத்துழைக்கல் என்று ஏதாவது ஒன்று குறிப்பிட்டு சொல்லியிருந்தால் அதுக்கு பதில் சொல்லலாம். பொத்தாம் பொதுவாக அப்படின்னு சொன்னாக்கா எப்படி நாங்கள் பதில் சொல்ல முடியும்?
திமுகவிற்கு முடிவு கட்ட நினைப்பவர்களே அழிந்து போவார்கள் என்று அமைச்சர் PK. Sekar Babu மோடிக்கு பதிலடி கொடுத்துள்ளார். இதேபோல திமுக எம்பி கனிமொழி தெரிவித்த கருத்தில், பிரதமர் கூறியது போல் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்த திட்டங்கள் என்ன என்பது தனக்கு தெரியவில்லை என குறிப்பிட்டார். தமிழ்நாடு அரசின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என சுட்டிக்காட்டியுள்ள அவர், திமுக காணாமல் போய்விடும் என்று கூறிய பலர் இன்று காணாமல் போய்விட்டதாகவும் பதிலடி கொடுத்துள்ளார்.
இது சொன்னவங்க நிறைய பேரை நானும் பார்த்திருக்கேன், அவங்களும் காணாம போயிருக்காங்க. ஆனா திமுக இருந்துட்டு தான் இருக்கு. எத்தனையோ திட்டங்களை வந்து தமிழ்நாட்டுக்காக முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் பிரதமரை சந்திக்கும் பொழுது கோரிக்கையாக வைக்கிறார்கள். ஆனா எதையுமே இது வரைக்கும் நிறைவேற்றி கொடுத்ததில்லை. சமீபத்துல வந்த அந்த புயல் மழையோட பாதிப்புக்கு நிவாரணம் கேட்டு அந்த பணத்தை கூட வந்து இது வரைக்கும் மத்திய ஒன்றிய அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் தரல. இதுதான் உண்மையான நிலை. அதனால எதையும் தமிழ்நாடு அரசு நல்ல திட்டங்கள் கொண்டு வரப்படும் போது எந்த காலத்திலும் தடுத்ததில்லை.
முடிவு எழுதுவோம் என்று சொன்னவர்கள் யாருமே அவர்களுடைய அரசியல் பாதை முடிவுற்றிருக்கிறதே தவிர திமுகவிற்கு இதுவரையில் முடிவு என்பதே கிடையாது. இது ஆயிரங்காலத்து பயிர். இந்த ஆட்சியும் இந்த கட்சியும் தொடர்ந்து கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் இந்த மண்ணிலே இருக்கும்.
ஒன்றிய அரசுக்கு ஒத்துழைப்பு தராத ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருப்பதாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டியிருந்தார். தமிழ்நாட்டு அரசியலில் இருந்து திமுக காணாமல் போகும் என்றும் அவர் விமர்சித்திருந்தார். இதற்கு தமிழ்நாட்டிலிருந்து கடும் கண்டனங்கள் எழுந்து வருகின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.